liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழக பாஜகவினர் மாணவர்களிடம் பிஸ்கட் கொடுத்து மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து வாங்கியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அதெல்லாம் தப்பு, அது தப்பு, அது வந்து தப்பு தான். பிஸ்கட் கொடுத்து எல்லா பசங்களும் நான் கூட பிஸ்கட் கொடுத்து எல்லாம் தான் சைன் போடுவா போகிறாங்க. அது தப்பு. அது
அது எப்படி சரின்னு சொல்ல முடியும்? இது வந்துட்டு இந்த வழியில் போகிற பிள்ளைகள்கிட்ட வந்துட்டு புள்ள பிடிக்கிறவன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கதை தானே இது. அதுகளுக்கு பாவம், அதுகளுக்கு என்ன தெரியும்? மும்மொழி கொள்கைன்னா அதுகளுக்கு என்னன்னு தெரியுமா? அவங்கள்ட்ட போய் கையெழுத்து வாங்குறதுன்னு சொன்னால் அது ஒரு ஏமாற்று வேலை. அவங்க இப்படி தான் பண்ணுவாங்க, அவங்களுக்கு அதுதான் தெரியும். விவரம் தெரிஞ்சவங்கள்ட்ட எல்லாம் போய் பேச முடியாது. பேசினா அவங்க பதிலுக்கு பதில் பேசுவாங்க. எங்களுடைய தமிழும் வந்துட்டு எங்களுக்கு ஆங்கில வழி கல்வி இருக்குது, அது மட்டுமே போதும். வேறு எங்களுக்கு தேவைப்பட்டால் நாங்கள் எங்கே போகிறோமோ அந்த இடத்துல போய் நாங்கள் பழகிக்கிறோம், பழகிட்டு அவங்க பாஷையை பேசிட்டு போகிறோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இது ஒரு ஏமாற்று வேலை.
அது மாதிரி கூடாதுங்க. அது மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அதாவது அது மாதிரி கொடுத்து கையெழுத்து வாங்கலாம் கூடாது. பசங்களுக்கு அது என்ன சின்ன பசங்களுக்கு அந்த அளவுக்கும் தெரியாது. அது இப்போ நாலேஜ் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அது இதே வந்து அது டீச்சருங்க அது மாதிரினாக்கா அவங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு. அது தெரியும் பசங்களுக்கும் தெரியும். சிக்ஸ்த்து மேலே ஆறாவது படிக்கிறதுக்கு மேலேயோ ஒரு ஒன்பதாவது 12வது படிக்கிற பசங்களுக்கு அவங்களுக்கு நல்லா தெரியும். ஒன்றாவது ரெண்டாவது பசங்களுக்குலாம் வந்து பிஸ்கட் போட்டு கையெழுத்து வாங்கணும்னா அது கூடவே கூடாது. ஒன்லி தமிழ், ஆங்கிலம். தமிழ் தான் முதன்மையாக இருக்கணும், ஆங்கிலம் ரெண்டாவது ஆங்கிலம்.
அது தப்பு தானே. ஏன் வாங்குறாங்க கையெழுத்து? அதை வாங்கக்கூடாதுலாமா? தமிழ்நாட்டில் தமிழ் படித்தா பார்த்தா தமிழ் ஏதோ ஒரு இதுக்கு ஒரு வேணும்னா ஆங்கிலம் எழுதணும்னா ஆங்கிலம் எழுதிக்கலாம். அதுக்காக தமிழ் எழுத முடியுமா? தமிழை போய் மறக்க முடியுமா? தாய்மொழியாச்சு. அந்த காலத்து எப்போ மன்னர் ஆடுற காலத்துலேருந்து தமிழ் தான். அப்படிங்கும்போது நீங்கள் புதுசாக வந்து தமிழை வந்து ஒழிக்கணும்னா எப்படி அர்த்தம்? hindi எப்படி ஒத்துக்குவாங்க? அன்றைக்கே வெள்ளையற வெளியேறான்னு சொல்லிட்டு ஹிந்திக்கே போராட்டம் பண்ணாங்களா?
அது தமிழ்நாட்டில் தேவையில்லாத வேலைம்மா இது. என்ன காரணம்னா, தமிழ்நாட்டில் வந்து திராவிடம், அதாவது அண்ணா, கலைஞர், பெரியார் இவங்கெல்லாம் வந்து வளர்த்த tamil nadu. இந்த தமிழ்நாட்டில் வந்து இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர்கள்லாம் ஒற்றுமையாக இருக்கிறோம். இதில் வந்து அவங்களுடைய மத துஷ்பிரயோகம் பண்ணுறாங்க. அவங்க எப்படியாவது வட மாநிலத்தில் வந்து பிரச்சனைகள்லாம் வந்து உருவாக்கி என்னென்ன பண்ணாங்க. இப்போ எடுத்துக்கிட்டால் திருப்பரங்குன்றம் கூட ஒரு சின்ன ஒரு பிரச்சனையை உருவாக்க பார்த்தாங்க. அது இன்றைக்கி இருக்கக்கூடிய கட்சி, ஆளுங்கட்சி அதை வந்து ஒரு சிறப்பாக கையாண்டு அதை ஒரு திறமையாக வந்து திறமையாக அந்த இதை தடுத்து நிறுத்திருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயமா அது.
மாணவர்கிட்ட வந்து ஸ்கூல் பக்கத்தில் போகிறதுல ஒரு நியாயம் கிடையாது. வெளியில் ஏரியாவில் போய் அவங்களுக்கு விருப்பம் இருந்தால் கையெழுத்து வாங்கிக்கலாம், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. அவங்க விருப்பப்பட்டால் போடலாம். ஸ்கூல் பக்கத்தில் போகிறது ஒன்றும் நியாயம் கிடையாது, அதை ஒன்றும் ஏற்றுக்கொள்ள முடியாது. வேறு ஏரியாவில் போகலாம், வீட்டுகளில் போய் அவங்களுக்கு சம்மதப்பட்டால் கையெழுத்து வாங்கலாம்.
அதாவது அவங்களுக்கு வந்துட்டு மொதல் இருந்தது வந்துட்டு மத அடிப்படையில் ஜனங்களை பிரிக்கணும் அப்படின்ட்டு இருந்துச்சு. அது வந்துட்டு அந்த ராமர் கோவில் முடிஞ்ச உடனே அது முடிஞ்சு போச்சு, அந்த சப்ஜெக்ட் முடிஞ்சிருச்சு. அடுத்தது வந்துட்டு நம்ம இந்த ஒரு மலையை தொட்டாங்களே, திருப்பரங்குன்றத்து பிரச்சனையை எடுத்தாங்க. அதில் ஜனங்கள்லாம் வந்துட்டு இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணல. இப்போ இந்த இதை எடுத்திருக்காங்க. அதுதான் அவங்களுடைய இது, பிரித்தாளும் சூழ்ச்சி அப்படிங்கிறது தான் இது, வேற ஒன்றும் இல்லை. இப்போ இது ஒரு வெறி தூண்டுறது தானே.
தமிழ் தான் வேணாமா, நமக்கு hindi வேணாம். hindi எதுக்கு? நம்மளை இந்தியா போகிறோம். உள்ளவங்களுக்கு படித்தவங்களுக்கே வேலை கிடைக்க போகுது. ஹிந்தி படிச்சுன்னா வெளிநாட்டில் வேலை கிடைக்க போதா? ஹிந்தி படித்தா உள்ளே படிச்சுப்புட்டு நிறையா பேர் பொழப்பு இல்லாமல் இருக்காங்க. இங்கே ஒரு தொழில் பேக்கிட்டு நினச்சா மொழியெல்லாம் தேவையில்லை, தமிழ் மொழி இருந்தாலே போதும். தமிழ் ஆங்கிலம்.
hindi தேவையில்லைம்மா நமக்கு. நமக்கு tamil தாம்மா முக்கியம். hindi வந்து hindi படிக்கலாம், யாரும் வந்து tamil யாரும் படிக்க வேணாம்னு சொல்லலை. திமுகவோ அண்ணா திமுகவோ யாரும் படிக்க வேணாம்னு சொல்லலை, படிக்கலாம். ஆனால் திணிக்க வேணாம்னு சொல்கிறாங்க. அது வந்து இன்றைக்கி வட மாநிலத்தில் உள்ளவன் தான் இங்கே வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். பார்த்தீங்களா? இன்றைக்கி பொழைக்கிறத இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டில் வந்து இன்றைக்கி 500 ரூபா 1000 ரூபா சம்பாதிக்கிறவனா ஹிந்திக்காரன் தான் இன்றைக்கி அதிகமாக எல்லா எல்லா நம்ம தமிழ்நாட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். எல்லா tamil nadu ஃபுல்லாக ஹிந்திக்காரன் தான் வாழ்ந்துட்டு இருக்கான். இப்போ இந்தியை இங்கே வளர்த்து நமக்கு என்ன பிரயோஜனம்? அங்கேருந்து ஹிந்திக்காரன் தான் இங்கே வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறான். உண்மையா இல்லையா? சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். அதனால் நமக்கு வந்து நம்ம tamil nadu சிறப்பாக இருக்குமா, நல்லா இருக்குது. தமிழை இன்னைக்கு நல்லா தான் இருக்கிறான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தமிழ்நாட்டில் பல பல நாடுகளில் போய் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறான். தமிழன் வந்து பல நாடுகளில் போய் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். தப்புன்னு இவங்க வந்து தவறாக யூஸ் பண்ணுறாங்க. நமக்கு தேவையில்லாத விஷயம் அது.
இல்லைங்க, அவங்க விருப்பப்பட்டு அவங்க கற்றுக்குறாங்க. இப்போ அப்படி தான் இருக்குது, விருப்பப்பட்டு அவங்க படிக்கிறாங்க. hindi வேண்டாங்க, hindi வேண்டவே வேண்டாம். அவங்க விருப்பப்பட்டு யார் படிக்கிறாங்களோ அது தெரியும். இது ரொம்பவும் காழ்ப்புணர்ச்சிங்க. அது அந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்க. அவங்க வந்து மற்ற மாநிலத்திலாம் கொடுக்குறாங்க, இது வந்து பழி வாங்குற மாதிரி. நீங்கள் கொடுத்த நீங்கள் இப்போ ஏற்றுக்கிட்டால் தான் நாங்கள் நிதியை கொடுப்போன்றது அது கூடவே கூடாதுங்க. அது ரொம்பவும் தவறு, ரொம்ப தவறான செயல் செய்துட்ருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப தவறு.
தேவையில்லையே. இப்போ அப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் இப்போ வந்துட்டு hindi பேசுகிறவங்க தான் இங்கே வர்றாங்களே தவிர நம்ம வந்துட்டு யாரும் அங்கே போகிறது கிடையாது. அதாவது ஒரு 5% தான் நம்ம ஆளுங்க வந்துட்டு வெளி மாநிலங்களுக்குன்னு மொத்தமாகவே போகிறாங்க.
இந்தியாவில் உள்ள எந்த ஸ்டேட்டுக்கு போனாலும் சரி, டோட்டலாக ஒரு 5% தான் நம்ம அங்கே இருப்போம். நம்ம அங்கே போய் நம்ம பாஷை பேசுறது கிடையாது. அவங்க என்ன பாஷை பேசுகிறாங்களோ அவங்கள விட சூப்பராக வந்துட்டு ஒரு 6 மாதத்தில் நம்ம வந்துட்டு பேச தொடங்கிடுறோம். இப்போ என்னையவே எடுத்துக்கிங்க, நான் கேரளாவில் வந்துட்டு ஒரு 10 வருஷம் இருந்தேன். எழுத படிக்க பேச எல்லாமே எனக்கு தெரியும். அவங்களுக்கு நிகராக வந்துட்டு பேசுகிறதுக்கு என்னால் முடியும், எழுதுறதுக்கும் முடியும், படிக்கிறதுக்கும் முடியும். நமக்கு ஒரு ஆர்வம் இருக்குது, எல்லா விஷயத்தையும் வந்துட்டு நம்ம கற்றுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம். அவங்களுக்கு அது கிடையாது. அவங்களுக்கு இங்கிலீஷும் வராது, வேறு மொழியும் வராது. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் hindi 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 மட்டும்தான். அப்படிங்கிறப்ப அவங்க வந்துட்டு எல்லா இடத்துலையும் hindi வந்துச்சுன்னு சொன்னால் நமக்கு தோதா இருக்குமே அப்படின்னு பார்க்குறாங்க.
நிதி கொடுக்காம இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம முதலமைச்சர் திறமையாக வந்து கையாண்டுக்கிட்டு இருக்காரு. நிதி பற்றாக்குறையாக தான் இருக்குது, இருந்தாலும் ஒரு நல்ல நிர்வாகமாக இருக்குது. நிர்வாகம் நல்லா பண்ணுறாரு, பாராட்டக்கூடிய விஷயமா. ஏன்னா நிதி அவங்க கொடுக்கல. அவங்க வந்து இதை நீங்கள் இதை திணிச்சா தான் நாங்கள் வந்து கொடுப்போம், 5000 கோடி வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் கொடுக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. 5000 கோடி இல்லை, இன்றைக்கி ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், மாணவர்களுக்கு உண்டான தேவைகள்லாம் பண்ணி கொடுக்கணும், அதெல்லாம் இல்லை, பற்றாக்குறையாக இருக்குது. இருந்தாலும் திறமையாக இன்றைக்கி tamil nadu நல்லா சிறப்பாக இருக்குமா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. hindi நமக்கு தேவையில்லைம்மா.
அதெல்லாம் ரொம்ப தவறு. அதெல்லாம் வந்துட்டு ரொம்ப தவறு. இதுக்கு வந்துட்டு நம்ம எந்தெந்த வகையில் கடினமாக வந்துட்டு போராடணுமோ அந்தந்த வகையில் கண்டிப்பாக வந்துட்டு நம்ம போராடணும். நம்மளுடைய வரி எடுத்துக்கிட்டு இல்லைன்னு சொல்கிறதுக்கு இவங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? ஒரு இதை வந்துட்டு முழுமையாக வந்துட்டு நம்ம மேலே திணிக்கணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் அவங்க இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அது வந்துட்டு இந்தியாவே ரெண்டாக புழக்கிறதுக்கு உண்டான இது நடக்கும். வட இந்தியா தென்னிந்தியா அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இங்கே உருவாகும்.
அது தப்பு தானே. ஏன் வாங்குறாங்க கையெழுத்து? அதை வாங்கக்கூடாதுலாமா? ஆ, தமிழ்நாட்டில் tamil படித்தா பார்த்தா tamil ஏதோ ஒரு இதுக்கு ஒரு வேணும்னா ஆங்கிலம் எழுதணும்னா ஆங்கிலம் எழுதிக்கலாம். அதுக்காக tamil எழுத முடியுமா? தமிழை போய் மறக்க முடியுமா? தாய்மொழியாச்சு. அந்த காலத்து எப்போ மன்னர் ஆடுற காலத்துலேருந்து tamil தான். அப்படிங்கும்போது நீங்கள் புதுசாக வந்து தமிழை வந்து ஒழிக்கணும்னா எப்படி அர்த்தம்? இந்தியன் எப்படி ஒத்துக்குவாங்களா? அன்றைக்கே வெள்ளையற வெளியேறான்னு சொல்லிட்டு இந்திக்கே போராட்டம் பண்ணாங்களா?